அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைய பதிவு எதை பற்றின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ ஏப்ரல் மாதத்தின் வளர்பிறை பஞ்சமி எந்த நாளில் வருது, திதி நேரம் எவ்வளவு, எப்படி பூஜை செய்யணும், என்ன பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் என்பது குறித்து நேற்று இரவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. வராகி வழிபாடு செய்ய விரும்புகிறவங்க எல்லாருமே இது வரைக்கும் அந்த வீடியோவை பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. அந்த பரிகாரத்துக்கு தேவையான ஒரு சில பொருட்கள் உங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கும்போது இப்போவே பார்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா அதை வாங்கி வைக்கிறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது பார்த்து வச்சுக்கோங்க. இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்தின் 10ஆம் தேதி புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் புதன்கிழமை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா புதன் பகவானுக்கு உரிய நாள் அப்படின்னு சொல்லலாம், மகாவிஷ்ணுக்கு உரிய நாளுன்னும் சொல்லலாம், விநாயக பெருமானுக்கு உரிய நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் இன்னும் சிறப்பு சேர்த்தும் விதமாக ரெண்டு விஷயங்கள் வந்து இருக்கு. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 9ஆம் தேதி தான் புதன் வந்து பெயர்ச்சியானாங்க. அதாவது நவ கிரகத்துல இருக்கிற ஒவ்வொரு கிரகமும் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஒவ்வொரு ராசியில வந்து சஞ்சரிக்கும். அதன்படி பார்க்கும்போது நேத்து தான் புதன் பகவானானவர் பெயர்ச்சியானாரு. அப்படி பெயர்ச்சிக்கு அப்புறமா வரக்கூடிய முதல் புதன்கிழமை இது அப்படிங்கிறதுனால இது ஒரு சக்தி வாய்ந்த நாளாவே கருதப்படுது. மேலும் இன்று பிறைச்சந்திர தரிசனம் உண்டு. அதாவது அமாவாசை முடிந்து வரக்கூடிய பிறைச்சந்திர தரிசனம் இது அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு சிறப்பும் இருக்கு. இது வசந்த நவராத்திரியில் வரக்கூடிய புதன்கிழமை நாள் அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு சிறப்புகளோடு இருக்கக்கூடிய இந்த புதன்கிழமை நாள்ல ஒரு சின்ன எளிய தாந்திரிக பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னாவே நம்ம வீட்டில் வற்றாத செல்வ வளம் ஊற்றெடுக்கும் அப்படிங்கிறதுல துளி அளவும் சந்தேகமே உங்களுக்கு வேண்டாம். நம்ம முன்னோர்கள் காலத்திலிருந்தே மூன்றாம் பிறை சந்திரனை பார்க்கறதுங்கிறத ஒரு வழக்கமாகவே வச்சுட்டு வந்தாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிறைச்சந்திரனை தரிசனம் செய்யும் போது செல்வங்கள் வந்து சேரும், பிரம்மகத்தி தோஷம் இருந்துச்சு அப்படின்னா அதுவும் போகும். மேலும் நமக்குள்ள இருக்கக்கூடிய மன கஷ்டங்கள், குழப்பங்கள் இதெல்லாம் நீங்கி வாழ்க்கையில வந்துட்டு பண வரவு அதிகரிக்கும். இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தால கூட மனம் வந்து விட்டுருவாங்க. அதாவது தன்னம்பிக்கை இழந்துருவாங்க, தைரியத்தை இழந்துருவாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இந்த பிறைச்சந்திரனை மாடியிலிருந்தோ இல்லை வாசல்ல நின்னோ தரிசனம் செய்யும் போது அவங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் தானாகவே வந்து அதிகரிக்கும். இப்போ ஒருத்தவங்களோட ஜாதகத்துல சந்திரன் வந்து நல்ல நிலைமையில இருந்தாங்க அப்படின்னா கவலை கிடையாது. ஆனா பலம் குன்றிய மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது சில சில பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது மனம் வந்து அமைதியா இருந்துச்சு அப்படின்னா தான் பணவரவுக்குண்டான ஏதாவது ஒரு வேலையை நம்மளால செய்ய முடியும். மனமே தடுமாற்றமாகும் போது நம்மளால ஒண்ணுமே வந்து செய்ய முடியாது. நிலவை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாவே எதை சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் பிறை தரிசனத்தையும் பௌர்ணமி நிலவையும் தான் சொல்லுவாங்க. அத்தகைய சிறப்பு வாய்ந்த 2 நாள்னு பார்க்கும்போது இந்த 2 நாள் தான். அதுலேயும் சந்திரன் வந்து இப்போ புதுசாக வந்து வளர ஆரம்பிக்குது இல்லையா?
இதை நம்ம பார்க்கும்போது நம்மளுடைய பொருளாதாரத்திலையும் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி இந்த பிறைநிலா அடுத்தடுத்து வளர்ந்துட்டே இருக்குமோ அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை தரமும் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் இந்த மூன்றாம் பிறை தரிசனம் செஞ்சோம் அப்படின்னா சிவபெருமானுடைய தலையில பிறைச்சந்திரன் இருக்கு பாருங்க, அந்த பிறைச்சந்திரனை வழிபட்டதற்குண்டான பலன் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மனசுல இருக்கிற தாழ்வு மனப்பான்மை நீங்கி எதிர்மறை எண்ணங்கள் நீங்கி நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து உருவாகும். இது மட்டும் கிடையாதுங்க, ஆயுள் பலம் அதிகரிக்கும், பல பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு கிடைக்கும், நம்மளுடைய சிந்தனையும் தெளிவும் அதிகரிக்கும், நினைவாற்றல் வந்து அதிகரிக்கும். அதனால குழந்தைங்களை கூட பார்க்க வைங்க, நல்லா படிச்சதெல்லாம் கூட மனசுல வந்து பதியும். மேலும் சந்திரனை ராஜகிரகம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. செல்வங்களை அள்ளித்தரக்கூடிய மகாலட்சுமியுடைய சகோதரர் தான் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். அதனால நம்ம பெருச்சந்திர தரிசனம் பார்த்தோம் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரும் மனம் குளிர்ந்து வற்றாத செல்வத்தை நமக்கு வாரி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தங்களோட ஜாதகத்துல சந்திரன் வந்து நீச்சம் அடைஞ்சிருந்தாவோ இல்ல சந்திரனுடன் ராகு கேது இணைஞ்சிருந்து ஒரு தோஷமா இருந்தாலுமே இவங்க வந்து மூன்றாம் பிறை தரிசனம் செய்யும் போது அந்த தோஷங்கள் எல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த பிறைச்சந்திரன் பார்க்கறதுனால என்னென்ன நன்மைகள் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்ப இந்த பிறைச்சந்திர தரிசனம் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நீங்க சாதாரணமா உங்களுடைய வாசல்ல நின்னோ மொட்டை மாடியில் நின்னோ மேற்கு பக்கம் நின்று ஒரு மாலை 6:30 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு பிறைச்சந்திரன் வந்து தெரியும். சில ஊர்களில் மேகமூட்டமாக இருந்தால் தெரியாது, இல்லை பெரிய பெரிய பில்டிங்ஸ் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னாலும் தெரியாது. அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். பிறைச்சந்திரன் கண்டிப்பாக வந்து வானத்தில் உதயமாயிருக்கும். அது நம்ம கண்ணுக்கு தான் வந்து தெரியாது. இருந்தாலும் நீங்கள் மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்று ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்வதன் மூலமா சிவபெருமானுடைய அருளையும் பெற முடியும், பிறைச்சந்திரனாகிய சந்திர தேவனுடைய அருளையும் நம்மளால பெற முடியும். சாதாரணமா இப்படி சொல்லும் போதே அற்புதமான பலன் கிடைக்கும். அப்படிங்கும் போது இப்ப நான் சொல்ற இந்த முறையும் நீங்க ஃபாலோ பண்ணும்போது பணவரவுல நல்ல அதிரடி மாற்றங்கள் உண்டாகும். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. அதாவது இன்னைக்கு வந்து வீட்டில் நான்வெஜ் செஞ்சுட்டோம், சாப்பிட்டுட்டோம், பிறப்பு தீட்டி இறப்பு தீட்டி இருக்குது, பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைம்ல இருக்காங்க அப்படின்னு எதுவுமே வந்து பார்க்க தேவையில்லை. மேலும் இப்போ நீங்கள் அம்மாவுடைய ஊரில் இருக்கீங்க, வேற எங்கேயாவது ஊருக்கு போயிருக்கீங்க, லீவில் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கும் போதும் கூட மாலை 6:30 மணிக்கு மேலே நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பண்ணும்போது அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். இதுக்கு எந்த ஒரு பூஜையும் செய்ய தேவையில்லை. இருந்தாலும் சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் வந்து வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த முறையை செய்வதன் மூலமாக கூடுதல் பலனே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இது எப்படி செய்யணும் அப்படின்னு வந்துட்டு சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது க்ரீன் கலர்லேயோ ரெட் கலர்லேயோ இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க.
இப்போ அமைதியான ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. இதெல்லாம் பிறைச்சந்திரனை பார்க்கறதுக்கு முன்னாடியே வந்து பண்ணிக்கோங்க. இப்போ அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துட்டு உங்களுடைய இடது உள்ளங்கை இருக்குது இல்லையா, லெஃப்ட் ஹேண்டு, அதில் வந்துட்டு நீங்கள் ஸ்வஸ்திக் சின்னம் வந்து வரைஞ்சிக்கோங்க. இந்த ஸ்வஸ்திக் சின்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 4 திசைகள்லேருந்தும் பணத்தை ஈர்த்து கொண்டு வரக்கூடிய சக்தி உள்ளது. இது உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். ஏன்னா நம்ம சேனலில் ஸ்வஸ்திக் சின்னம் குறித்து நிறைய பதிவுகள் வந்து போட்டிருக்கிறேன். நீங்கள் மருதாணி வைக்கும்போது கூட உங்களுடைய உள்ளங்கையில் இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சிக்கிட்டீங்கன்னா மகாலட்சுமி கடாட்சம் பெருகும்னு வந்து சொல்லுவாங்க. சரி, வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு நீங்கள் க்ரீன் கலர்லையும் ரெட் கலர்லையும் வந்து வரைஞ்சிக்கோங்க. க்ரீனே கிடச்சிச்சு அப்படின்னாலும் இன்னும் சிறப்பு தான். ஏன்னா இன்னைக்கு புதன்கிழமையாக இருக்கிறதுனால புதன் பகவானுக்கு உரிய நிறம் பச்சை நிறம். அதனால நீங்கள் பச்சை கலரில் கூட வரைஞ்சிக்கலாம். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இந்த 5 ரூபாய் நாணயம்ங்கிறது பார்த்தீங்கன்னா குபேரருக்கு உகந்த நாணயமாக கருதப்படுது. மேலும் புதன் பகவானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போதும் 5 தான். இன்னைக்கு தேதியும் பார்த்தீங்கன்னா 10ன்னு வருது. இதில் 1 கூட்டல் 0ங்கும் போது நமக்கு 1, அது கூட இந்த 4வது மாதத்தையும் சேர்த்தும் போது நமக்கு 1 + 4 5ன்னு வந்து கிடைக்குது. அதனால இந்த இடத்துல நீங்கள் 5 ரூபாய் நாணயத்தை பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். இது கூட ஒரு 5 வெந்தயம் வந்து எடுத்துக்கோங்க. இந்த வெந்தயம்ங்கிறது பார்த்தீங்கன்னா புதன் பகவானுக்கு உகந்த தானியமாகவே கருதப்படுது. எப்படி பச்சை பேர் சொல்கிறோமோ அதே மாதிரி இதையும் சொல்லலாம். மேலும் மகாலட்சுமிக்கு பிரியமான பொருள்னு சொல்லலாம். இதிலிருந்து வரக்கூடிய நறுமணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பணவசியத்தை ஈர்க்கக்கூடியது. மேலும் இதனுடைய குணமான அந்த பசைத்தன்மை அப்படிங்கிறது பணத்தை பணம் ஈர்க்கும் அப்படிங்கிற மாதிரி இதை நம்ம எங்கே வைக்கிறோமோ அங்கே வந்து இந்த பசைத்தன்மையானது அதை ஈர்க்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதை நீங்கள் நகையோட வச்சிங்கன்னா நகை வந்து உங்களுக்கு சேரும், பணமோட வச்சிங்கன்னா பணம் வந்து உங்களுக்கு சேரும். அதனால இதை வந்து ஒரு 5ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. அவ்வளவே தான். ஸ்வஸ்திக் சின்னம் வரைஞ்சிருக்கீங்க, அதுக்கு மேலே 5 ரூபாய் நாணயம் வச்சிருக்கீங்க, அதுக்கு மேலே 5 வெந்தயம் வந்து வச்சிருக்கிறீங்க. வச்சுட்டு இப்போ நீங்கள் உங்கள் வீட்டு மொட்டை மாடிக்கோ இல்லை கொல்லப்புறத்துக்கோ எங்கே வந்து பிறை நிலா தெரியுமோ அங்கே நீங்கள் போயிட்டு 2 கையும் ஏந்தின மாதிரி, அதாவது யாசகம் கேட்குற மாதிரி நீட்டிக்கிட்டு உங்களுடைய பண தேவையை வந்து சந்திர பகவான் முன்னாடி வச்சுக்கிங்க. அதாவது எனக்கு வற்றாத செல்வ வளம் பெருகணும், அல்ல அல்ல குறையாத பணவரவு ஏற்படணும், பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும், கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும், நிம்மதியாக சந்தோஷமாக வாழணும், மனதில் இருக்கிற கவலைகள் எல்லாம் நீக்கி நிம்மதியை கொடுங்க, தேக ஆரோக்கியத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி நல்லபடியாக மனதுக்குள்ளேயே வந்து ஆத்மார்த்தமாக வேண்டிக்கோங்க. பிறை நிலா தெரியலினாலும் பரவாயில்ல, மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி நீங்கள் வேண்டிக்கோங்க. கூடவே நான் முன்ன சொன்னேன் இல்லையா, ஓம் சந்திர மௌலீஸ்வர நமக, அந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு 27 முறை சொல்கிறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரி சொல்லிட்டு நீங்கள் இப்போ இதை எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய பணம் வைக்கும் பர்ஸில் வந்து இந்த வெந்தயத்தையும் 5 ரூபாய் நாணயத்தையும் வந்து நீங்கள் வச்சிருங்க. இதை எப்போ மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வெந்தயத்தோட நறுமணம்ங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட இருக்கும். அதன் பிறகு நீங்கள் இதை எடுத்து எங்கேயாவது ஒரு காக்கை குருவிகளுக்கோ எறும்புகளுக்கோ வந்து போட்டுடலாம். இந்த 5 ரூபாயை வந்து நீங்கள் ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் காசு சேர்த்து அது கூட மஞ்சள், குங்குமம், மல்லிகைப்பூ இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. புதன்கிழமையில வரக்கூடிய இந்த பிறைச்சந்திர தரிசனத்தன்னைக்கு நம்ம இவ்வளவு சிறப்பு வந்து பண்ணியிருக்கோம். ஸ்வஸ்திக் சின்னம் வரைஞ்சிருக்கோம். அவருக்கு உரிய இந்த எண் வரதுனால 5 ரூபாயும் பயன்படுத்தியிருக்கிறோம். அவருக்குரிய தானியத்தையும் பயன்படுத்தியிருக்கிறோம். எல்லாம் சேர்ந்து பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு உடனடி பலனே கிடைக்கும். நம்பிக்கையோடு பண்ணுங்க, கண்டிப்பாக நல்ல பணவரவு ஏற்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.